ஒரு 750 மைலுக்கு அப்பால் இருந்தவர் இருக்கிறார். அவருக்கு
இங்க பாரு.
சேர்த்திருக்கிறார்களோ அதே போல துணை உதவி வழங்க வேண்டும்.
சங்கையா தெற்கு தெரு அகிலாண்டபுரம் இவர்கள் அனைவரும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏ இங்க பாரு, ஏய்.
செயலாளர் திரு ஆ. ராமச்சந்திரன் அவர்கள்.
விரைந்து நடவடிக்கை எடுத்திட விடியா திமுக அரசை மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களால் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் கோவில்பட்டி சட்டமன்ற
அடுத்து மாவட்ட ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவர் அன்பிற்மிக்க சகோதரி சத்யா அவர்கள்.
கயத்தார் கடம்பூர் சாலையில் உள்ள கூட்டுப்பண்ணை நிலத்தில் பட்டுப்பூச்சி வளர்ப்பு திட்டத்திற்கு 10 ஏக்கர் நிலம் ஏற்கனவே உடனடியாக அமைத்திட விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறோம்.
பாராட்டும் வகையில் தமிழ்நாட்டை கொரோனாவில் இருந்து மீட்டெடுத்த எங்கள் அன்பு அண்ணன் மாவட்ட கழகத்துடைய புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்.
மது மது இங்க பாரு. ஓகே.
சிறப்பை கொண்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கடம்பூர் ராஜ் அவர்கள்.
அண்ணா திமுக திமுக என்ன வேறுபாடுன்னா, பிறப்பால் பதவி கிடைக்கிறது என்று சொன்னால் அது திமுக, உழைப்பால் பதவி கிடைக்கும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக நீங்க என்ன நடக்கும்? அங்க பிறப்பால் பதவி, இங்க உழைப்பால் பதவி கிடைச்சுன்னா அங்க பிறப்பால் மட்டும்தான் பதவி. இப்ப ஸ்டாலினுக்கு என்ன தகுதி? கலைஞரின் மகன். நம்ம சொல்லல, அவரே அடிக்கடி சொல்றார் எல்லா கூட்டத்திலையும், இந்த மு க ஸ்டாலின் யார்? கலைஞரின் மகன். அதுக்கு நமக்கு என்ன சந்தேகம்? ஆனா அவர் என்னென்ன தகுதியை அவரே சொல்றார், நான் கலைஞரின் மகன் சொல்றார். கலைஞரின் மகன் சொன்னதுனாலதான் இன்னைக்கு முதலமைச்சர். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு அதை தாண்டி என்ன தகுதி? கலைஞரின் பேரன், மு க ஸ்டாலினுடைய மகன், இந்த ஒண்ணுதான். அப்ப அவங்களுக்கு தான் பதவி எதால கிடைக்கும்? பிறப்பால் பதவி கிடைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், உழைப்பால் பதவி பெறுகின்ற இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு நாங்க சாட்சி. நீட் பத்தி தெரியும். ஒரு மருத்துவத்துறையிலே ஒரு மகத்தான சாதனை படைத்த ஒரே அமைச்சர் என்று சொன்னால் 8 ஆண்டு கால மருத்துவத்துறையில வரலாற்று மிக்க சாதனைகளை இந்திய துணைக்கண்டத்திலே மத்திய அரசுல அதிகமான விருதுகளை பெற்ற ஒரே அமைச்சர், ஒரே மாநிலம் என்ற பெருமையை நமக்கு பெற்றுத் தந்தவர் ஆற்றல் மிக்க விஜயபாஸ்கர் அவர்கள்.
பூச்சி போடும். அதே மாதிரி மதுரைக்கு சூரியன் மதுரைக்கு திடீர்னு வெயில் இருக்கும், சூரியன் பிரகாசமா இருக்கும்.
இன்னைக்கு ஒரு மந்திரி இல்லை, மாசு மொத்தம் மாசுங்கிறதே நாட்டுக்கு ஆகாது. மாசு கெட்டு போச்சுனாலே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
எப்ப மேகம் கூடுதோ திடீர்னு மேகம் வரும், சூரியனை முடிஞ்சா வெயில் இருக்கும், முடியாது.
அந்த மாசு இன்னைக்கு சுகாதாரத்துறையை கெடுத்து மக்களின் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காரு. டெங்குன்னா டெங்கு எங்க இருக்குன்னாரு. உனக்கு டெங்கு பத்தி தெரிஞ்சாதானே டெங்கு எங்க இருக்குன்னு சொல்லுவேன்.
ஜெகன்மோகன் ரெட்டி
ஒரு மந்திரி டெங்கு அதிகமா இருக்குன்னா சரி அதிகமா இருக்கு, இருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, அதிகமா வரல, வந்தா நான் கட்டுப்படுத்தணும்னு தான் சொல்லணும். இப்ப சட்டமன்றத்தில் அமைச்சர் பேசுவார், யாராவது பேசி திருப்பி கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி முன்னாள் அமைச்சர் ஜெயிக்கல, அந்த அம்மா டாக்டர் எந்திரிச்சு ஏதாவது வாய் கொடுத்துரும், வாய் விட்டு வாங்கி வெட்டிக்கிட்டு சத்தம் கட்டாம டாக்டரை பார்த்தாலும் பக்கிக்கிட்டு இருக்கும்.
அதே போல பார்த்தீங்கன்னா 74 மாவட்டத்தையே விருதுநகருக்கு போங்க, முன்னாடி மோகன் கூட்டிட்டு இருந்தாங்கன்னா 3 வருஷம் முன்னாடி ஆட்சி
அந்த அளவுக்கு ஆணித்தரமாக அந்த துறையை நிர்வகிக்கின்ற ஆற்றல் மிக்க நமது டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள்.
வரும், வரும்
அதை பார்த்தாலும் பிரதமர் மோடி என்ன சொல்லுவார் தெரியுமா? வந்து ஏர்போர்ட்ல பார்த்தாலும் ஹெல்த் மினிஸ்டர்னா இல்ல இல்ல you are wealthy minister.
இருக்கும்.
ஏன்னா மக்கள் நலன் காத்த ஒரு மினிஸ்டர் அவரே மோடியே சொன்னார். தமிழ்நாட்டை பார்த்து இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்கள்லாம் கட்டுப்படுது. இவர் மட்டும் அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இல்லாம முதல் முதல் சுற்றுல அது என்ன நோய் என்னென்ன அந்த அறிகுறியே தெரியாம அதுக்கு என்ன மருந்து மாத்திரை ஒண்ணுமே, அதுக்கு பிறகு அதையும் கண்டுபிடிச்சது யாருன்னா கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டில் முதல்ல அந்த கொரோனா தடுப்பூசிகளை போட வைத்து மக்களை காப்பாற்றிய அது ஒண்ணு போதும்.
எடப்பாடி 2000 ரூபாய் எல்லாத்துக்கும்
இவர் மட்டும் இல்லைன்னா லட்சக்கணக்கான உயிர்கள் அன்னைக்கு தமிழ்நாட்டில் போயிருக்கும். அதற்காக அந்த பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியதற்கு உங்கள் தலைமுறையை மட்டுமல்ல, பல்லாண்டு உங்கள் குடும்பத்தை பல பல்வேறு மரபுகளை வம்சாவளியை போல வாழ வைத்து நிச்சயமாக அந்த அளவுக்கு பணியாற்றிய மகத்தான மக்கள் தலைவர் என் அன்பு சகோதரர் எடப்பாடி களத்தை வழிபடுத்துகின்ற நம்ம டாக்டர் விஜயபாஸ்கர்.
திருப்பி எடப்பாடி
இன்னைக்கு பாருங்க, 11 மெடிக்கல் காலேஜை ஒரே ஆண்டில ஒரே ஆட்சி காலத்திலே கொண்டு வந்து சேர்த்த பெருமைன்னா இந்தியாவிலே நம்முடைய டாக்டர் விஜயபாஸ்கர் தான். அந்த முதலமைச்சருடைய ஒத்துழைப்பு பெற்று 11 மெடிக்கல் காலேஜ். இப்போ 3 வருஷமா ஒரு பிஹெச் கூட தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கல. வந்துடக்கூடாதுங்கிற முறையில தான் தேர்தலை சந்தித்தோம். ஆனா 520 பொய்யான வாக்குறுதிகள், ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ஒழிச்சிருவோம், ஒழிக்கல, முடிச்சிருவோம், முடிச்சுட்டே நீ இனி 2026 மக்கள் கேட்பாங்களா இல்லையா? நீ வரும்போது கேட்பாங்களா இல்லையா? அதுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை தூக்கிட்டு அவர் பேரே செங்கல் நிதின்னு வச்சிருக்காங்க நம்ம ஊர்ல. செங்கலை தூக்கிட்டு அலைஞ்ச இல்லை, ஒரு செங்கலை தூக்கிட்டு அலைஞ்சியா நீ அடுத்த தேர்தல் வரும்போது ஊர்ல உள்ள போற ஒவ்வொரு செங்கல் எடுத்தா உன் வண்டிக்கு முன்னாடியே போட்டா ஒண்ணு நீ ஊருக்கு அந்த வண்டியை கிளியர் பண்ணி ஊருக்கு போறதுக்கு ஒரு மாசம் ஆகும். ஊர்ல உள்ள ஒரு லட்சக்கணக்கான அவர்கள் ஒவ்வொரு செங்கலை தூக்கி இந்த செங்கலுக்கு பதில் சொல்லுங்க உதயநிதி அவர்களே அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுங்க? அன்னைக்கு ஏமாத்துறது இன்னைக்கு வெட்ட உடச்சு வாங்கி போச்சு. ஏன் 3 வருஷம் ஆச்சுல்ல, 39 நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கீங்க. அதை ஏசு மருத்துவமனை உங்களால் கொண்டு வர முடிஞ்சதா? அப்ப செங்கலை காட்டி ஏமாத்தியாச்சு, நீட் தேர்வு ஏமாத்தியாச்சு, கல்வி கடன் ஏமாத்தியாச்சு, பயிர்க்கடன் ஏமாத்தியாச்சு. ஆக இப்போ ஒரு அமைச்சரவை மாற்றத்துல துணை முதலமைச்சராக ஆகியிருக்கு. அதான் நல்லது. இப்போ மக்கள் நல்லா பேசுறாங்க, அவங்கள நல்லா மெச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி எங்க நண்பர் தான், எனக்கு ரொம்ப நண்பர், என்னை விட நம்ம டாக்டர் ரொம்ப நண்பர். அவர் அரசியல் அரிச்சுவடி கொடுத்தது நம்ம டாக்டர் தான், மாணவர்களை போட்டு இன்னைக்கு அவருக்கு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு கருத்தை இந்த கூட்டத்தின் வாயிலா சொல்றேன். செந்தில் பாலாஜி மீது உள்ள மதிப்பாலேயோ மரியாதையாலேயோ அவர் மேல அன்பாலேயோ அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கல. செந்தில் பாலாஜி மீது உள்ள பயத்தால் இன்னைக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காரு. ஏன்? அவர் வாயை திறந்தா போதும். அவர் மட்டும் ஈடியில வாயை திறந்தா ஒட்டு மொத்த மு க ஸ்டாலின் குடும்பம் அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி இருந்த கூட ஜெயிலுக்கு போகணும். அதுக்காக பயத்துல செந்தில் பாலாஜி அங்க கெட்டிக்காரன் தான், மிரட்டி வச்சிருக்க பாருங்க. செந்தில் பாலாஜி பெரிய வில்லாதி உள்ள எங்களுக்கு தெரியும். அங்க போய் திமுகவையே நீங்க மு க ஸ்டாலின் மிரட்டி வச்சு இன்னைக்கு பதவி வாங்கி, அதனாலதான் அவர் எப்ப வந்தாலும் வந்த உடனே தங்கந்தனஸ் பதவி கொடுத்துடணும், முத்துசாமி ஓ இலக்கா அந்த மது விளக்கு சும்மா டெம்பரரி தான், உங்கள்கிட்ட இன்சார்ஜ் தான் நீங்க கொடுத்துடணும்னா சத்தம் கண்ணாம கொடுத்துட்டு அவர் டெல்லி போயிட்டார் முதலமைச்சர். டெல்லியில இருந்து உத்தரவு எல்லாருக்கும் செந்தில் பாலாஜி பாருங்க. ரேடிஸ் ஹோட்டல்ல தங்கியிருந்தா அத்தனை பேரும் போய் பார்க்க. ஏன் பார்க்காங்கன்னா அவர் படி சீனியரா திமுக, நான் துரைமுருகனுக்கு மூத்தவரா, நேருக்கு மூத்தவரா, ஏவா சீனியரா, ஒண்ணும் இல்லை, ஒரே காரணம் பயம். ஆனா செந்தில் பாலாஜி நேரம் பார்த்து, இது செந்தில் பாலாஜி கையில தான் திமுக இருக்கு, அதை மட்டும் புரிஞ்சுக்கணும்.